கலங்காதிருப்பதாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லூக்கா 2:10, தேவதூதன் அவர்களை நோக்கி பயப்படாதிருங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன், இயேசு பிறந்தார். இது யாருக்கு இந்த செய்தி வருதுன்னா மந்தையை காத்து கொண்ட மேய்ப்பர்களுக்கு இந்த நற்செய்தி வருது. மேய்ப்பர்களும் மந்தையை காத்து நற்செய்தி வரும், ஆசாரனுக்கு நற்செய்தி வருது. மந்தையை காத்து கொண்ட மேய்ப்பர்களுக்கு தான் இந்த நற்செய்தி லூக்கா 2. ஏன்யா மந்தையை காத்து கொள்றதுல அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான். நான் இப்போ இவ்வளோ நாள் போதிக்கிறதே மந்தையை காத்து கொள்றதுக்கு தான். இங்கே இங்கே ஓடாத, இங்கே இங்கே இது பண்ணாத, எங்கேயும் உங்களுக்கு பரிகாரியாக கர்த்தர் இருக்கார், எதுக்கு அங்கே இங்கெல்லாம் நாகமான் போனான்னா நாகமான் அறியாதவன் எலிசாவை தேடி போகிறான், தேவன் அறியாத மனுஷன். திரும்பி வருகையிலே ஒரு நல்ல சாட்சியாக வந்தான், இல்லைன்னு சொல்ல. நம்மலாம் குஷ்டரோகம்லாம் போய் பரிசுத்தாய் பெற்று தேவனுடைய சபையில் அக்கினியாய் கர்த்தர் நம்மை இறக்கியிருக்கிறார். என்ன விசுவாசிக்கிறோம், நீங்கள் ஜெபிக்கிறீங்க, நீங்கள் உபவாசிக்கிறீங்க, நீங்கள் சாட்சி சொல்கிறீங்க. எங்கெங்கெல்லாம் நம்ம ஒப்புரவாகணும்னு நம்ம பார்க்குறோம், நம்ம கலசி ஆராய்ஞ்சு பார்க்குறோம். எவனோ ஒருத்தன், அதாவது ஒரு ஊழியக்காரர் வந்து தொடுறதுனால நம்ம சரியாயிடும்னு நம்ம நினைக்கிற அந்த ஸ்டேஜில் இல்லைன்னு சொல்ல வரேன். அது ஆரம்ப காலத்தில் அப்படி கர்த்தர் பயிற்று வைக்கிறார். எங்கள் அம்மா கூட இடுப்பில் தூக்கி வச்சுருந்தா சோறு விட்டுனாங்க. இப்போ நான் போய் எங்கள் அம்மா இடுப்பில் ஏறி உக்காந்தேன், அது போய் சேர்ந்துடும். ஆமாம் இல்லையா? என்ன அப்போ இடுப்பில் தூக்கி வச்சுட்டு விட்டாங்க, பால் உண்ணுங்கிற குழந்தையா இருக்குதுன்னு. இப்போது அப்போ இடுப்பில் ஏறி உக்காந்தோன்னா என்ன ஆகும்? எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் ஆகிடும் ஆவிக்குரிய வாழ்க்கை. வாழ்க்கை அப்படி தான் போகுது. இப்போ மறுபடியும் பேக் டு the பேசிக் போய் இடுப்பில் ஏறி உட்கார மாதிரி போனால் ஒன்று அது இவன் நாசமாயிடுவான், இவனை போலீஸ் புடிச்சுன்னு போடுவான் கேள்வியை கொண்டுட்டேன்னு. அப்படி இல்லைன்னா பிரச்சனையாயிடும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா தூக்கி இடுப்பில் சோறு வச்சு விட்டுச்சு, இப்போ மறுபடியும் போய் அம்மா இடுப்பில் உட்காந்து சோறு தின்ற மாதிரி. இப்போ வார்த்தையில் வந்தாச்சு. பால் உண்ணுங்கிற குழந்தையெல்லாம் மாறி பலமான ஆகாரம் உண்டாயிடுச்சு. காலத்தின்படியே போதகனாக வேண்டிய நீங்கள் மறுபடியும் மார்க்கம் தப்பினாலே நட்சத்திரமாக மறுபடியும் ரிவர்ஸ் போகுது. இப்போ வண்டி எங்கே போனேன்? நான் ஜெபிக்க போனேன். எங்கே ஒலிவு மலைக்கா போனேன்? இல்லை சீனாய் மலைக்கு போனியா? இல்லை, வந்து சத்தியத்துக்காக மந்தையை காத்துக்கொள்கிற பாணியில் சொல்கிறேன், நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க. உங்கள் வீடு இருக்குதுல்ல, கர்த்தர் கொடுத்து சின்ன அறையாக இருக்கட்டும், ஜெபிங்க, விசுவாசிங்க, உபவாசிங்க, கர்த்தர் செய்வார் நம்புங்க. என் கால்கள் தீமைக்கு விலகி கர்த்தர் பாதுகாப்பாராக என்று சொல்லி ஜெபிங்க. கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருக்கணும், மந்தையை காத்து கொள்ளணும். மந்தையை காத்து கொள்ளுகிற மேய்ப்பர்களுக்கு இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தி வருகிறது.